இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசியாகும். கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிபதி புத பகவானாகும். விருச்சக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை கடந்த 2 வருட காலங்களாகவே அர்த்தாஷ்டம சனியினுடைய கடுமையான தாக்கங்களினால் அதிகப்படியான தொந்தரவுகளையும் உங்களது லாபஸ்தானத்தில் பெரும் பொருளாதாரம் சார்ந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கேது பகவானும் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் எந்த செயல்களிலும் ஒருவித முட்டுக்கட்டைகளையும் ஒருவித தாமதங்களையும் கடந்த 2 வருட காலங்களாகவே நீங்கள் பெரிதாக அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் எதிலும் சற்று விழிப்புடன் பொறுமையாக அனுசரித்து செல்வதன் மூலமாக பல நல்ல நன்மைகளை பெறலாம். 7ஆம் இடத்தில் தான் குரு பகவான் வலிமையாக இருக்கிறாரே, அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படாது என்பதில்லை. உங்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் செயல்படுவதனால் எதிலும் ஒருவித பிடிவாதங்களும் ஒருவித தாழ்வு மனப்பான்மைகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். குறிப்பாக உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவித சிறு சிறு சஞ்சலங்கள் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருப்பதினால் தேவையற்ற சில அனாவசியமான விஷயங்களில் தலையிட்டு அதனால் சில பிரச்சனைகளை அதிகரித்து கொள்ளக்கூடிய சூழல்கள் உண்டு. அதனால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பேச்சிலும் செயல்களிலும் சற்று கவனமுடன் செயலாற்றும் பொழுது தேவையற்ற சில பல பிரச்சனைகளை நீங்கள் முற்றாக தவிர்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே போல பொருளாதார ரீதியாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அனாவசியமாக பிறரிடம் பணம் கொடுப்பது அல்லது பணம் வாங்குவது, பிறருடைய பணத்திற்கு பொறுப்பேற்பது போன்ற விஷயங்களில் நீங்கள் தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை குடும்பம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் கௌரவத்திற்காக அதிக கடன் பெற்று செலவுகள் செய்வது நிச்சயம் கூடாது. எது அவசியமான செலவுகள் எது, அவசியமற்ற செலவுகள் எது என்று நன்றாக பகுத்து பார்த்து நீங்கள் செலவுகளை மேற்கொள்வது அவசியமாகும். மற்றபடி குடும்பம் ரீதியாக இருந்த பல்வேறான நெருக்கடிகள், பிரச்சனைகள் சற்று குறையும். குடும்பத்தில் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதாரங்கள் உயரும். அடிக்கடி குடும்பம் ரீதியாக சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறைந்தாலும் அவை குடும்பத்தின் வளர்ச்சி சார்ந்த வகையில் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. முடிந்தவரை சொந்த பந்தங்களுடன் அனாவசியமான பேச்சுக்களை குறைப்பதும், இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களில் பாகக்கிரால் செய்வது அல்லது அங்கே வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதை அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் முடிந்தவரை தவிர்த்து 4 மாதத்திற்கு மேல் நீங்கள் அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அஷ்டம குருவாக குரு பகவான் வந்தாலும் அர்த்தாஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் போன்ற தொந்தரவுகள் இருக்காது. குரு பகவான் மறைந்தாலும் அவருடைய சுப பார்வைகள் உங்களுக்கு மிக வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் நல்ல ஏற்றங்களை பெறலாம். அதனால் குரு பலன் இருக்கிறதே என்று அனாவசியமாக புது முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமல் இருப்பது அடுத்த 4 மாதங்களுக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையாகும். கல்வி பயிலக்கூடிய கேட்டை நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளை பொறுத்தவரை கல்வி ரீதியாக அதிக அக்கறையுடன் கருத்தூன்றி படிப்பது உங்களுக்கு மிக அவசியமாகும். ஏனென்றால் குரு கடாட்சம் வலிமையாக இருந்தாலும் ராகு கேதுடைய அச்சில் உங்களுடைய வாக்குஸ்தானம் மிக வலிமையாக இருப்பதினால் கல்வியின் மீது ஆர்வமற்ற தன்மையும் ஒரு சுணக்கமான மனநிலைகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்கள் கல்வியில் மேலோட்டமாக படிப்பதை காட்டிலும் நன்றாக புரிந்து படிப்பது உங்கள் கல்வி சார்ந்த வகையில் நல்ல வளர்ச்சிகளை உருவாக்கும். முடிந்தவரை கல்வியினுடைய திறன்களை வளர்த்தி கொள்ள ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் அவசியம் சூரிய நமஸ்காரம், தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது உங்களுடைய அறிவு புலமையை இன்னும் அதிகரிக்க செய்யும் என்று குறிப்பிடலாம். கேட்டை நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை அவ்வப்போது சில தாழ்வு எண்ணங்களும் மன இறுக்கங்களும் உங்களுக்கு தோன்றி மறைந்தாலும் நிச்சயம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட தொந்தரவுகளும் மனவலிகளும் இருக்காது. இதுவரை ஏற்பட்டு வரும் சில பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய நல்ல சூழல்களும் குடும்பம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய வளர்ச்சி சார்ந்த முயற்சிகள் நல்ல உயர்வுகளை பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் முடிந்தவரை வாக்குஸ்தானத்தை ராகுகேதுடைய அச்சில் பலம் பெற்று இருப்பதினால் யதார்த்தமாக பேசுகிறேன் என்று சில தேவையற்ற விஷயங்களை பேசி அவற்றால் சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழல்கள் உண்டு. அதனால் பேச்சில் கேட்டை நட்சத்திரக்கார பெண்கள் சற்று அதிக கவனத்துடன் இருப்பது அவசியமாகும். தொழில் புரியக்கூடிய பெண்கள் தொழில் ரீதியாக சில பல அழுத்தங்கள் இருந்தாலும் பண தேவைகள் திருப்தியுடன் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு நன்றாக இருக்கும். வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கும். சில தேவையற்ற மருத்துவம் சார்ந்த செலவினங்கள் குடும்பம் ரீதியாக குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக அதிகப்படியான சில அழுத்தங்களும் தேவையற்ற மனக்குறைகளும் குறிப்பாக தாழ்வு மனப்பான்மைகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேசாமல் இந்த கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு சென்று விடலாமா என்கின்ற எண்ண ஓட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். முடிந்தவரை அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் தொழில் ரீதியாக சற்று பொறுமை காப்பது உங்களுக்கு மிக அவசியமாகும். 4 மாதத்திற்கு மேல் நீங்கள் தொழிலை மாற்றுவது அல்லது வேறு சிந்தனைகளை செயல்படுத்துவதை பற்றி யோசிக்கலாம். இந்த 4 மாதங்கள் தொழில் ரீதியாக சில சங்கடங்களும் அழுத்தங்களும் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பொறுமையுடன் செயலாற்றுவது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக நன்மையாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சுயதொழில் ரீதியாக புதிய ஆர்டர் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் அதிகம் செயல்படுத்த வேண்டும். சுகஸ்தானத்தில் உள்ள சனி பகவான் தொழிலின் மீது ஆர்வங்களை சற்று குறைக்கலாம். குறிப்பாக உங்களிடம் பணிபுரியக்கூடிய நபருடன் சில மனக்கசப்புகளும் அல்லது சில நம்பிக்கை துரோகம் சார்ந்த சில விஷயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் முடிந்தவரை அதிக கண்ணோட்டத்துடன் அதிக விழிப்புடன் செயலாற்றுவதும் புதிய ஆர்டர் சார்ந்து நீங்களே முயற்சிகளை மேற்கொள்வதும் புதிய ஆர்டர்களுக்காக தேவையற்ற மிஷினரி வாங்குகிறேன் என்று அதிகப்படியான கடன்களை பெற்று ஒரு புது மிஷின் வாங்குவது போன்றவற்றை தவிர்த்து உங்களிடம் உள்ள தொழில் சார்ந்த மிஷினரிகளுக்கு உண்டான ஆர்டர்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயலாற்றும் பொழுது சில தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து தொழிலில் லாபங்களை அடுத்த 4 மாதங்களில் நீங்கள் பெறலாம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அரசு துறை ரீதியாக அவ்வப்போது மேலதிகாரியுடைய குடைச்சல்களும் என்றோ ஒரு நாள் செய்த சிறு கையெழுத்து பிழைகள் இன்று சற்று அவை உங்களுக்கு ஒரு தொந்தரவுகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால் உங்கள் மேலதிகாரிகளுடன் தேவையற்ற முரண்பாடுகளை தவிர்த்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதும் அவசியமாகும். பிறருடைய டாக்குமெண்டில் கையெழுத்திடுகிறீர்கள் அல்லது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் அவசியம் கையெழுத்திட வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும் என்றால் முடிந்தவரை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதில் உள்ள நுணுக்கங்களை தெளிவாக உணர்ந்து அதன் பின்பு நீங்கள் கையெழுத்திடுவது அல்லது ஒரு செயல்களை ஈடுபடுத்துவது போன்றவற்றை மேற்கொள்ளும் பொழுது சில சங்கடங்களையும் வீண் பழி சார்ந்த தொந்தரவுகளிலிருந்தும் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டாலும் நிச்சயம் பொருளாதார ரீதியாக அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளும் அல்லது புதிய ஆர்டர் சார்ந்த நிறுவனங்களால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள் என்றால் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அங்கே சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிட்டக்கூடிய வாய்ப்புகளும் சில மன நெருக்கடிகளும் சில குற்ற உணர்வுகள் அல்லது பய உணர்வுகள் தளர்ந்து எதிலும் துடிப்புடன் சாதிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சில நெருக்கடிகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். கேட்டை நட்சத்திரக்காரருடைய உடல் ஆரோக்கியங்களை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் சனி பகவான் வலிமை பெற்று செயலாற்றுவதும் ராகு கேதுடைய அச்சில் உங்களது வாக்குஸ்தானம் பலம் பெற்று செயலாற்றுவதினாலும் அடிக்கடி மூட்டு சார்ந்த சில பிரச்சனைகளும் கால் சார்ந்த சில தொந்தரவுகளும் உங்களுக்கு உருவாகலாம். அல்லது கால்களில் ஏதாவது ஒரு வகையில் மாதத்தில் 2-3 தடவையாவது கால்களில் அடிபட்டு கொண்டே இருப்பது போன்ற சூழல்கள் உங்களுக்கு இருக்கலாம். அவை அடுத்த 4 மாதங்களும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பலமாக்கக்கூடிய நல்ல உணவுகளை உண்பதும் சில குழப்பங்களை தவிர்த்து நீங்கள் செயலாற்றும் பொழுது கால் சார்ந்தவற்றில் உண்டான சில பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் ஒன்றுமில்லை. ஒரு சில விஷயங்களில் சரியாக செயல்படுவதும் உங்கள் மூட்டு சார்ந்தவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து என்ன உணவுகள் எடுக்கலாம், என்ன மருந்துகள் உண்ணலாம் என்று ஆராய்ந்து அவற்றை செயலாற்றும் பொழுது கால் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக குறையும். பொதுவாக கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையுடன் செயலாற்றுவது மிக அவசியமாகும். அவசரப்பட்டு ஒரு முடிவுகள் மேற்கொள்ளக்கூடாது. பூர்வீகம் சார்ந்த இடங்கள் கிரயம் செய்வது அல்லது பூர்வீக இடத்தில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை செய்வது போன்றவற்றை சற்று தள்ளி வைப்பது மிக அவசியமாகும். அதே போல உங்களது சுகஸ்தானத்தில் சனி பகவான் வலிமையாக இருப்பதினால் முடிந்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறையை மேற்கொள்வது உங்களுக்கு மிக நன்மையாகும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றுமில்லை. வார்த்தையில் சற்று கனிவும் கவனமும் இருப்பது மிக அவசியமாகும். இந்த காலச்சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு கேட்டை நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தவறாது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளன்றும் அவசியம் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். 4 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாதம் நீங்கள் அவசியம் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வாருங்கள். சகல நன்மைகளும் மேன்மைகளும் உங்கள் வாழ்வில் நல்ல திருப்பங்களும் நிச்சயம் நிகழும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.